வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். சிங்கம்புணரியில் மாபெரும் மஞ்சு விரட்டு போட்டியை அமைச்சர் பெரிய கருப்பன் தொடங்கி வைத்தார். 14 காளைகள், 126 வீரர்கள் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு வடக்கு தெற்கு ஒன்றிய நகர திமுக சார்பில் வடநாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. போட்டியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தொடங்கி வைத்தார். வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, தேனி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 14 காளைகள் கலந்து கொண்டன. காளைகளை அடக்குவதற்காக ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 126 வீரர்கள் கலந்து கொண்டனர். வட்டமாக அமைக்கப்பட்ட திடலின் நடுவே கயிற்றால் கட்டப்பட்ட ஒவ்வொரு காளைகளை 9 பேர் அந்த குழுவினர் 20 நிமிடங்கள் அடக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்திற்குள் காளையை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் ரொக்க பரிசு மற்றும் ஆட்டுக்குட்டி, தென்னங்கன்று, கட்டில், சைக்கிள் போன்ற பரிசுகளை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் பூமணி, நகர செயலாளர் கதிர்வேல், நகர அவைத்தலைவர் சிவக்குமார், பேரூராட்சி சேர்மன் அம்பலமுத்து, துணை சேர்மன் செந்தில், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஆனந்த், ஒன்றிய பொருளாளர் பாஸ்கர், புகழேந்தி, குடோன் சுப்பிரமணி, ராமலிங்கம், இளைஞர் அணி செயலாளர் மனோகரன் மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் நகர் கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியை காண்பதற்காக திருப்பத்தூர், காரைக்குடி, திண்டுக்கல் மற்றும் சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஏராளமான ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
நட்சத்திரமாக வீரர்கள் உற்சாகப்படுத்தும் விளங்கிக் கொண்டிருக்கின்ற மரப்பட்டி முத்து பாண்டி அவர்களது கரிகாலன் காளை வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை. வீரர்களே சத்தமாயில்லை மொத்தமாய் உன்னை நெருங்க நினைப்பதற்கு நல்கு அவர்கள் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை.